வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மோடி பிரதமராக நீட்டிக்க முடியாது, நிதிஷ்குமார் சொன்ன அந்தர்பல்டி தகவல். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உண்மையில் பாரதத்தின் பிரதமர் யாராகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சந்தேக பார்வைகள் அப்படின்றது இருக்கும். நிதிஷ்குமாரா சந்திரபாபு நாயுடுவா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா பிரதமர் மோடி தான், பட் இடி எனக்கு மாப்பிள்ளை இவர் தான், ஆனா போட்டுட்டு இருக்கக்கூடிய சட்டை எந்த அப்படின்னு சொல்லிட்டு படையப்பா படத்துல ரஜினிகாந்துக்கும் நம்முடைய செந்திலுக்கும் ஒரு கான்வர்சேஷன் வந்து போகும். அதே மாதிரி தான் வந்து இப்ப இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு வராங்களாம் நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியை. காரணம் சார், இந்தியா கூட்டணியுடைய ஆட்சின்ற பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் சரிவர வந்து மரியாதை கிடையாது. அவங்களுடைய இஷ்டத்துக்குமே அதெல்லாம் வந்து பேசிக்கிறது. கூட்டணி கட்சியினருக்கு மோடியை கொடுக்கக்கூடிய பலம் வேறு எங்கும் இல்லை, யாருக்கும் இல்லை, யாதரவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது, யாவருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில் தான் அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலையை ஒர்க் பண்றாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா நந்தியால், அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்லாம் வந்து இருக்கு. ஸோ அந்த பிளேசஸ்ல அவங்களாம் பண்ணி அவங்களுக்கு விக்டரி கிடைச்சி நம்ம தமிழ்நாடு வரைக்குமே கூட எல்லா விஷயத்தையுமே வந்து பண்ணதை நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2025 பிரசாந்த் கிஷோர் புதிய கட்சி ஆரம்பிக்க போறாராம். அவருடைய அமைப்பை கட்சியா வந்து பாத்தீங்கன்னா மாத்த போறதா நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஸோ அதனால வந்து அவர் தன்னுடைய அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா வெல்ல வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்படலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் தான் நிதிஷ்குமார் அவர்கள் நிச்சயமாக பிரதமராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் மோடி உண்மையில் பிரதமராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் அஃபீஷியலா எப்போ வேணா சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ அவருக்கு மைண்டு சரியில்லை, சபாநாயகர் பதவி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டுனா இருக்கிற இடத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி வந்து மோடியை வந்து வீழ்த்தக்கூடிய அளவிற்கு நிதிஷ்குமார் போன்ற ஆட்கள் உறுதியாக செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. உண்மையில் மோடியால் வந்து பிரதமராக முடியாதான்னு வந்து கேட்டிங்கன்னா நீட்டிக்க முடியாது. அவர் தானே பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவாக வந்து இருக்கிறார். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் வந்து அவரை நீட்டிக்க முடியாது. இமிடியட்டாக வந்து பதவி விலகணும் அந்த மாதிரி வந்து கான்வர்சேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு மிக அதிகமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அப்போ மோடி வந்து உண்மையில பிரதமராக நீட்டிக்க முடியாதுன்றதை பற்றி நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க? என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் நம்முடைய அரசியல் பார்வை என்னும் நம்முடைய சேனலோடு நீங்கள் கட்டாயமாக தொடர்ந்து இணைந்திருக்க வேண்டும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மோடி பிரதமராக தொடர்ந்து நீட்டிப்பாரா என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே.